அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்கினியவர்களே, பொதுவாக நம்முடைய துவாக்கள், யாருடைய துவாக்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் மின்னலை போல கபுலாகிறது என்று நாம் பார்க்கின்ற பொழுது, நன்மை செய்யக்கூடியவர்கள், நேர்மையான மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில் அவர் தன்னுடைய குடும்பங்களிலும் சரி, வியாபாரங்களிலும் சரி, மற்றவர்களிடத்தில் பழகக்கூடிய ஒரு அண்டை வீட்டாராக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய எல்லாரிடத்திலுமே வந்து அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த மனிதன் நல்ல பெயர் எடுக்கின்றார். அவர் உண்மையானவருங்க, அமைதியானவர், யாருக்கு எந்த வன்பு தும்புக்கும் போக மாட்டார். அவர் உண்டு, வேலை உண்டு, பள்ளிவாசல் உண்டு, தொழுகை உண்டு, இபாதத்தன ஆலி அப்படின்னு சொல்லி பேர் எடுத்திருப்பாங்கல்ல. இந்த மாதிரி நல்ல மனிதர்கள், சாலிகான மனிதர்களுடைய துவாக்கள் அல்லாஹ்விடத்தில் விரைந்து கபுலாகிறது என்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்கின்ற பொழுது, துன்பத்தில் இருப்பாங்க ஏழைகள், ஏழைகள்லாம் இருக்கிறாங்கல்ல, ஏழைகள் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமானவர்கள். அல்லாஹ் தாலா அவர்களை வந்து அப்போ ஏன் அவங்கள சோதிக்கிறான்னா, அவங்களுக்கு வசதிகளை கொடுத்து அதன் மூலிமா அவங்க தவறு செஞ்சு நரகத்துக்கு போயிடுவாங்க அப்படிங்கிறனால தான் அல்லாஹ் சிலர்களை வந்து பார்த்திங்கன்னா நல்ல இபாதத்தான ஆளுகளாக இருப்பாங்க, ஆனால் அவங்க கஷ்டத்தில் தான் இருப்பாங்க, துன்பத்தில் தான் இருப்பாங்க. இது என்ன, அதுக்காக அவங்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, அவங்கள அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லைன்னா அவங்க அல்லாஹ் அவங்க நேசிக்கிறான். நேசித்து அவங்கள சொர்க்கத்துக்கு அனுப்பணுங்கிறதுக்காகத்தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், அவங்கள அந்த கஷ்டத்திலேயே வச்சிருக்கிறான். ஏன்னா வசதிகள் வரும்போது அவங்க வழி தவறி விடுவாங்க என்பதற்காக. இந்த மாதிரி இருக்கிறாங்கல்ல சாலிகான நல்ல தொழுகையாளியாக இருப்பாங்க, ஆனால் அவங்கள பார்த்தீங்கன்னா நல்லவங்களாக இருப்பாங்க, ஆனால் கஷ்டத்தில் தான் இருப்பாங்க, ரொம்ப ஏழ்மையாக இருப்பாங்க. இந்த மாதிரி குடும்பத்தில் உள்ளவர்களுடைய துவாக்களை அல்லாஹ் என்ன செய்கிறான்னா விரைந்து கபுலாக்குகின்றான். அடுத்தது வந்து அநீதி இழைக்கப்பட்டவர். அநீதி இழைக்கப்பட்ட அப்படின்னு சொன்னால் சில பேர் வந்து பிரச்சனைகளை கொண்டு வராங்க, என்னை ஏமாற்றிட்டாரு இவர், என் சொத்தை ஏமாற்றிட்டாங்க, என்னுடைய வியாபாரத்தில் ஏமாற்றிட்டாங்க, மோசடி செஞ்சிட்டாங்கன்னு சொல்லி பஞ்சாயத்துலாம் வரும். அப்போது நம்ம விசாரித்து பார்த்தோம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மேலேயுமே தப்பு இருக்கும், இவர் மேலேயும் தப்பு இருக்கும், யார் வந்து சொன்னார் குற்றம் சுமத்தினாரோ அவர் மேலேயும் கூட சில குற்றங்கள் இருக்கும். அப்போ இது வந்து அநீதி இழைக்கப்பட்டவர்கள் அல்ல, இவங்க ரெண்டு பேர் மேலுமே தப்பு இருக்குது, அந்த தப்பின் காரணமாக ஒரு ஏமாற்றுதல் நடந்திருக்கு, சரிங்களா? அப்போ இவங்களை விட ஒருத்தர் தவறே செஞ்சிருக்க மாட்டார், 100% 100% வந்து அவர் மேலே குற்றமே, கடுகு அளவு கூட குற்றமே இருக்காது. ஆனால் அவரை வந்து என்ன செஞ்சுருப்பாங்க, மோசடி செஞ்சுருப்பாங்க, சொத்துனுடைய விஷயத்தில் ஏமாற்றிருப்பாங்க, பணம் தரக்கூடிய விஷயத்தில் ஏமாற்றிருப்பாங்க, ஏதாவது பொய்களை சொல்லி வியாபாரத்தில் ஏமாற்றிருப்பாங்க. இந்த மாதிரி அநீதி இழைக்கப்பட்டவர்கள் இருக்காங்கள, இப்படிப்பட்டவங்க துவா செஞ்சால் என்ன ஆகும்னு சொன்னால் உடனே கபுலாகும் அல்லாஹ்விடத்தில் என்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்தபடியாக பெற்றோர்கள் வந்து தங்கள் குழந்தைகளுக்காக துவா செய்கிறாங்களே, சாலிகான நல்ல துவாக்களை பிள்ளைகளுக்காக செய்கின்ற பொழுது அந்த பெற்றோருடைய துவா கபுலாகிறது. அடுத்தபடியாக பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களுக்காக, செய்யக்கூடிய நல்ல துவாக்கள், சாலிகான துவாக்கள் எல்லாம் அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்னு சொன்னால் உடனே கபுலாக்குகின்றார். அதே போல் நீதமான அரசர்கள், நீதமான அரசன் சொன்னால் இந்த காலத்தில் நீதமான ஆட்சியாளர்கள். இன்றைக்கி நீதமான ஆட்சியாளர்கள்ங்கிறதெல்லாம் சஹாபாக்கள் காலத்தோட முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி நீதமான ஆட்சி செய்யக்கூடியவங்க அதான் அரசியல்வாதிகள்லாம் இன்றைக்கி இல்லை. எல்லாம் வந்து இன்றைக்கி எல்லாம் மோசடிகளில் தான் நடந்து கொண்டிருக்குது. அப்படி ஏதாவது ஒரு நாடுகளில் ஒரு பிரதமரோ ஒரு ஆட்சியாளரோ தன்னுடைய நாட்டினுடைய கவர்னரோ யாரோ ஒருவர் வந்து என்ன நீதமான முறையில் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் என்ன அவர் செய்யக்கூடிய, அவர் வந்து தன்னுடைய நாட்டில் எல்லா மதத்தவரையும் எல்லா மக்களையும் ஒரே நிலையாக பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர், எல்லோருக்கும் பாகுபாடு இன்றி ஆட்சி செய்யக்கூடிய நல்ல அரசியல்வாதிகளோ அரசியல் தலைவர்களோ இருக்கிறார்கள் என்று சொன்னால் என்ன செய்யும், இவர்களுடைய துவாவும் அல்லாஹ் என்ன செய்யணும், விரைந்து ஏற்றுக்கொள்ள என்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்தபடியாக பயணத்தின் போது உள்ள துவா. பயணம் செய்கிறாங்கல்ல, இந்த பயனாளிகள் துவா. அதனால பயணத்தில் உள்ளவங்களை எப்பவுமே நாம் பயணம் போகிறாங்கன்னு சொன்னால் அவங்கள சந்தித்து முசாபா செய்யணும், அவங்கள துவா செய்ய சொல்லணும். பயணத்தில் உள்ளவருடைய துவா அல்லாஹ் விரைந்து கபூலாக்குகின்றான். அதே நேரத்தில் பயணத்தில் போகிறவங்களும் பயணியாளாக, அதாவது பயணத்தின் போகிறவங்களும் கவனமாக போகணும். இன்றைக்கி எப்படி போகிறாங்கன்னு சொன்னால் பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ ஏறி உக்காந்தாச்சுன்னு சொன்னால் என்ன செய்கிறாங்க, செல்ஃபோனை எடுத்துகிட்டு படங்களை பார்த்துட்டு காதில் ஹெட்ஃபோனை மாற்றினா ஸ்டேஷன் வந்து இறங்குற வரைக்கும், ஊர் வர வரைக்கும் பக்கத்தில் யார் இருக்கிறாங்க, யார் போகிறாங்க, யார் படுத்துருக்கிறாங்க ஒன்றும் தெரியல. அன்றைக்கி கூட நம்ம ட்ரெயினில் போகிறோம், அவர் சீட்டு பக்கத்துலேயே இன்னொருத்தர் படுத்து கிடக்கிறார். கீழே வந்து என்ன பண்ண படுத்து கிடக்கிறாரு பர்த்து சீட்டில். இவர் வாட்ட செல்ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. பாத்ரூம் போகும்போது எழுந்திருக்கும் போது தான் பார்த்தா அவர் பக்கத்தில் படுத்து கிடக்கிறாரு நடு சாமத்தில். இந்த மாதிரி யார் நம்மளை பக்கத்தில் படுத்துருக்கிறாங்க வச்சுருக்காங்கன்னு கூட யாருக்கும் ஒன்றும் தெரியறதில்லை. ட்ரெயினில் ஏறும்போது பஸ்ஸில் ஏறும்போது காதில் வைக்கிற ஹெட்ஃபோனை நம்ம என்ன செய்கிறோம், அடுத்தது டிடிஆர் வந்து நம்ம கண்ட்ரக்டர் வந்து எழுப்புனா தான், டிக்கெட் பரிசோதனைக்காக வரும்போது தான், அது கூட பக்கத்தில் உள்ளவங்களை நம்ம தட்டி விட்டால் தான் நாம் என்ன செய்கிறோம், எழுந்திருப்போம். அந்த கண்டக்டர்கிட்ட அந்த டிடிஆர்கிட்ட நம்ம டிக்கெட்டை காமிச்சிட்டு மறுபடியும் நம்ம இது கன்ஃபார்ம் ஆனோடனே படுக்கிறதோட சரி என்ன செய்வோம், படங்களை பார்த்துக்கிட்டு வந்துட்டு. தயவு செஞ்சு பயணத்தில் இருக்கிறவங்க பயணியாளிகள் என்ன செய்யலாம், அதிகமாக சலாத்துக்கள் துவாக்கள் தங்களுடைய தேவைகளை கேட்டுக்கிட்டு அல்லாஹ்விடத்துல பயணம் செஞ்சாங்கன்னு சொன்னால் என்ன செய்யலாம், அந்த துவாக்கள்லாம் கபூலாகும். இதெல்லாம் யாரும் இன்றைக்கி செய்கிறதே இல்லை. அதனால் பயணத்தின் போது செய்யக்கூடிய பயனாளிகளினுடைய துவாக்கள் அல்லாஹ் விரைந்து கபூலாக்கிறான். பயணம் செய்யக்கூடிய நாமளும் என்ன செய்யணும், நல்ல அமல்களோடு பயணம் செய்யணும். அதுதான் விபத்துகளிலிருந்தெல்லாம் நாம் தப்பிக்க முடியும். இன்றைக்கி யாருமே அதை பற்றி சிந்திக்கிறதே இல்லை. நாம் செய்யக்கூடிய ஒரு பயனாளி பயணத்தில் திக்ருகள் துவாக்கள் செய்து கொண்டு இருக்க போனான்னு சொன்னால் அத்தனை உயிர்களை அல்லாஹ் காப்பாற்றுவார். ட்ரெயினாக இருக்கட்டும் பஸ்ஸாக இருக்கட்டும் என்ன செய்கிறாங்க, இல்லை அத்தனை உயிர்கள் காப்பாற்றப்படும். நம்ம ஒருத்தர் தியாகம் செய்கிறதுனால அல்லாஹ் தஆலா மற்ற அத்தனை உயிர்களையும் காப்பாற்றுறான். ஆனால் இன்றைக்கி யாரும் என்ன செய்யலை, இதற்கு முன் வருவதில்லை. எனவே இதிலும் நாம் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். அடுத்தபடியாக நம்ம எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் நோம்பாளிகள் துவா. நோன்பு திறக்கிற நேரத்தில் நோம்பாளிகள் கேட்கக்கூடிய அந்த துவாக்கள் அல்லாஹ் கபூலாக்குறான். அதே நேரத்தில் நாம் என்ன செய்கிறோம், இன்றைக்கி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நோம்பினுடைய நேரத்தில் நம்ம மற்றதில் தான் உலகத்தினுடைய அந்த விஷயங்களை தான் கவனம் செலுத்துகிறோமே தவிர நோன்பு திறக்கிற நேரத்தில் துவாக்களை நம்ம கபுலாகுமேன்னு சொல்லி அதில் கவனம் செலுத்துறதில்லை. நோன்பு திறக்கின்ற பொழுதும் நோம்பாளிகள் துவாக்கள் என்ன ஆகுதுன்னு சொன்னால் விரைந்து கபுலாக்கப்படுகிறது. அதே மாதிரி ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா நிறைய பேர் இன்றைக்கி பள்ளிவாசலையும் நம்ம பார்க்குறோம். சலாம் கொடுத்தோடனே செல்ஃபோனை ஆன் பண்ணிவிட்டு ஹலோ ஹலோன்ட்டு வெளியில் வருவாங்க. என்னமோ அந்த செல்ஃபோனை உடனே கால் அட்டன் பண்ணாட்டி பல லட்சம் பல கோடி லாஸ் ஆகிற மாதிரி இந்த மாதிரிலாம் சில பேர் இருப்பாங்க. அதே மாதிரி வண்டியில் போகும்போதும் என்ன செய்வாங்க, பேசிகிட்டே போவாங்க. ஏன் நின்று பேசினா என்ன, எத்தனை லட்சம் லாஸ் ஆக போகுது? ஒன்றும் கிடையாது. சும்மா அதெல்லாம் ஒரு தன்னை ஒரு பெருமைப்படுத்தி கொள்வதற்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாம் என்ன செஞ்சு கொண்டு இருக்கின்றோம். ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் அது நிறைய பேர் ஃபர்லான தொழுகை சலாம் கொடுத்தோன்னே என்ன பண்ணுவாங்க, தொழுகை முடிச்சுட்டு வீட்டில் பெண்களாக இருந்தாலும் உடனே எடுத்து வச்சிடுறாங்க, ஆண்களாக இருந்தாலும் உடனே எடுத்து. அப்படி இல்லாமல் இருந்து யார் ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி ஆயத்து குர்சி ஓதுகின்றாரோ அவருக்கு சொர்க்கம் வாஜிபாகிறது. அதே போல் சுபஹான் அல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 34 தடவை ஓதி அவருடைய கடல் நுரையினுடைய அளவுக்கு அவருடைய பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படுகிறது என்பதாகவும் சொல்லப்படுகிறது ஹதீஸில். அப்போ நாம் என்ன செய்யணும், ஃபர்லான தொழுகை பின்னால் ஆயத்து குர்சியில் ஓதி இந்த தஸ்பிஹாத்துகளை ஓதி துவா செஞ்சேன்னு சொன்னால் என்ன செய்கிறான், அல்லாஹ் நம்முடைய துவாக்களை விரைந்து கபுலாக்குகின்றான். அதே போல் ஹாஜிகள் வந்து ஹஜ்ஜி செஞ்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன செய்கிறாங்க, அதை ஏர்போர்ட்டில் போய் நம்ம பார்க்குறோம்ல, ஏர்போர்ட்டில் ரயில்வே ஸ்டேஷன்லேயோ அவங்க என்ன செய்கிறாங்க, சந்தித்து அவங்கள்ட்ட முசாபா செஞ்சு அவங்கள்ட்ட துவா செய்ய சொன்னால் அந்த ஹாஜிகளுடைய துவா அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த ஹாஜிகளை சந்திச்சுட்டு ஹஜ்ஜி முடிச்சுட்டு வரக்கூட ஹாஜிகளை சந்திச்சுட்டு அவங்கள்ட்ட கேட்குற துவாக்களையும் என்ன செய்கிறான், அல்லாஹ் விரைந்து கபூலாக்கிறான். அதே போல் ஹலாலான சம்பாத்தியத்தை சம்பாதித்து உண்ணக்கூடிய உணவு உண்ணக்கூடிய மனிதர்களுடைய துவாக்களை அல்லாஹ். இன்றைக்கி ஹலாலான உணவுங்கிறது இது எல்லா விஷயத்துலையும் நம்ம பேணுதல் வந்தால் உணவுடைய விஷயத்தில் நாம் இன்றைக்கி பேணுதலே இல்லை. ஹோட்டலில் பார்க்குறோம், எந்த ஹோட்டலில் ஹலால்னு போட்டிருந்தாலும் ஹலால்னு போட்டிருக்கா முடிஞ்சு போச்சு, அதோட அது உண்மை. ஒரு மாற்று மத சகோதர ஹோட்டலில் கூட ஹலால்னு போட்டிருந்தாலும் என்ன செய்கிறாங்க, இப்போ நமக்கு தேவை ஹலால் போட்டிருக்கிறாங்க, அவ்வளோதான், ஹலால் முடிஞ்சிருச்சானா சாப்பிட்றோம் அப்படின்னு சாப்பிட்றோம். அன்றைக்கி ஒரு பிரியாணி கடையில் பார்த்தா இன்றைக்கி தாடி எல்லாருமே வைக்கிறாங்க, முஸ்லீம் வைக்கிறாங்க, முஸ்லீம் அல்லாதவங்களும் வைக்கிறாங்க. அன்றைக்கி ஒரு பிரியாணி கடையில் ஒரு சகோதரர் என்ன செய்கிறார், தொப்பி போட்டு தாடிலாம் வச்சுருக்கிறார். பார்த்தா அவர் இஸ்லாமான மாதிரி அவர் பிரியாணி அடிச்சிட்டு இருக்கிறார். ஆனால் உண்மையில் அவர் பேர் வந்து பண்ணால் ரபியா, ரவி அவர் பேர். பிரியாணி அடிக்கிறதுக்காக அவரை ரஹ்மானாக மாற்றி நிற்க வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம யோசிக்கணும் சகோதரர்களே. உணவினுடைய விஷயத்தில் ரொம்ப பேணுதலாக இருக்கணும். அந்த பேணுதலாக இருக்கின்ற பொழுது நாம் என்ன செய்வோம், நம்முடைய துவாக்கள் விரைந்து கபூலாகும். இது எதற்காக சொல்கிறேன்னு சொன்னால், இன்றைக்கி நம்முடைய அமல்கள் நிறைய செய்கிறோம், ஆனால் துவாக்கள் கபூலாகிறது இல்லை என்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டு நம்மகிட்ட இருக்குது. அதற்கு இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கலாம். இதையெல்லாம் நாம் சரி செய்து கொண்டால் நிச்சயமாக நம்முடைய துவாக்கள் கபூலாகும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல வ தஆலா பேணுதலான முறையில் நம்முடைய வாழ்க்கையை வைத்து நம்முடைய துவாக்களை அல்லாஹ் எல்லோருடைய துவாக்களையும் ஹலாலான துவாக்களையும் அல்லாஹ் தஆலா கபூலாக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.